திண்டுக்கல் மாவட்டம் தோட்டனூத்து வசந்த கதிர்பாளையத்தில் நாடக மேடை மற்றும் சமுதாய கூட்டம் கட்டித்தரக்கோரி இரண்டு கால்களையும் இழந்த மாற்றுத்திறனாளி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் தோட்டனூத்து வசந்த கதிர்பாளையம் பகுதியைச் சேர்ந்த இரு கால்களையும் இழந்த மாற்றுத்திறனாளி பெரியசாமி தங்கள் கிராமத்தில் திருவிழா காலங்களில் நாடக மேடையின்றி நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும், சுய நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு சமுதாய கூடம் இல்லாமல் அருகே உள்ள கிராமங்களுக்கு செல்வதால் உடனடியாக நாடக மேடை மற்றும் சமுதாய கூடம் அமைத்து தர வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளார்.
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
வசந்தகதிர்பாளையம் கோட்டநத்தம் ஊராட்சி இந்திராமரூணி பொதுமக்களுக்கு நம்ம நாடக கொட்டாயும் கல்யாண மண்டபம் 10-400 குடும்பம் இங்கே இருக்குது, வசதியாக இருக்குது. அதுக்கு பொதுமக்களுக்கு வசதி இல்லாமல் இடம் கேட்குறோம், கல்யாண மண்டபம் கேட்குறோம்.
எதுக்காக வந்திருக்கீங்கன்னா யார்கிட்ட கொடுத்தீங்க? மனு கொடுத்துருக்கீங்க?
முழு சார் விட்டு கொடுத்தோம்.
கலெக்டர் கொடுத்துருக்கீங்களா?
சார் கொடுத்து சார் செஞ்சு கொடுத்தலாம் சொன்னாங்க சார்.
என்ன சொன்னாங்க அவங்க? செஞ்சு கொடுத்துருக்காங்களா?
ஆமாம் சார்.
ஊரில் எத்தனை மக்கள் வசிக்கிறீங்க?
10-300 பேர் இருப்பாங்க சார்.
என்ன வேலை பார்க்குறாங்க?
எல்லாம் கூலி வேலை, மம்பட்டி வேலை தான் பார்க்குறேன் சார். வைக்கிறேன்.
சாலை வசதி, குடிநீர் வசதிலாம்
அதான் அது குடிநீர் வசதி இருக்குது, யாவதெல்லாம் இருக்குது. அதில் போய் சொல்லக்கூடாது. நாடக மண்டபமே கல்யாண மண்டபம் வேணும். அதில் ஒரு வலை வீட்டில் எதுவுமே போக்குவரத்து வேகிற வசதி இல்லை. அங்கே போன பொதுமக்கள் கோயிலில் முன்னாடி இடம் இருக்குது, அதில் கட்டி கொடுத்து கேட்குறேன்.
சரி, ரைட், ஓகே.
சரி சார்.